கொலோன் நகர் பேராயர் ஹெர்பர்ட். இவர் 970ஆம் ஆண்டு ஜெர்மனியில் பிறந்தார். இவர் அரசர் கியூகோபின் மகனாவார். அரசர் மூன்றாம் ஓட்டோ அவர்களால் 994இல் இவரின் 24ஆம் வயதில் இத்தாலி நாட்டில் பேராலய கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் அப்பொறுப்பை ஜெர்மனி நாட்டிலும் ஏற்றார். இவர் அரசர் ஓட்டோவின் நெருங்கிய நண்பர் ஆவார். பின்னர் இவர் 995இல் குரு பட்டம் பெற்றார். பிறகு 999ஆம் ஆண்டு கொலோன் நகரின் பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது ஒருமுறை 1002ஆம் ஆண்டு அரசர் ஓட்டோ பயணம் ஒன்றை மேற்கொண்ட போது திடீரென்று இறந்து போனார். இவ்விறப்பால் பேராயர் ஹெர்பர்ட் பெரிதும் பாதிக்கப்பட்டார். இதனால் பல துன்பங்களை அனுபவித்தார். பல்வேறுபட்ட பிரச்சனைகளை சந்தித்தார். இவர் அரசர் ஓட்டோவின் உடலை ஆகனிற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு அடக்கம் செய்தார். ஓட்டோ இறந்ததால் அரசர் இரண்டாம் ஹென்றி பதவியேற்றார். அவர் பதவியேற்ற நாளிலிருந்து ஆயருக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார். இதனால் ஆயரை கவுன்சிலர் பதவியிலிருந்து விலக வைத்தான். ஆயர் ஹெர்பர்ட் தான் மேற்கொண்ட அனைத்து துன்பங்களையும் இறைவனின் அருளால் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். தன் பணியை தளராமல் சிறப்பாக ஆற்றினார். ஏழைகளின் மேல் இரக்கம் கொண்டு செயல்பட்டார். இவர் இறந்த பிறகு கொலோனிலேயே அடக்கம் செய்யப்பட்டார். மார்ச் 16, 1021ஆம் ஆண்டு கொலோன் நகரில் இறந்தார். இவர் இறந்த பிறகு கொலோனிலேயே அடக்கம் செய்யப்பட்டார். எத்தனை துன்பம் வந்தாலும் அத்தனையும் இறைவனின் அருளால் பொறுமையோடு ஏற்ற இப்புனிதரை போன்று நாமும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் துவண்டு விடாமல் அதனை இறைவனின் திருவுளம் என ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். இறை ஆசிரை நிறைவாய் பெறுவோம். தூய ஹெர்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.